வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். வேலு தான் காதலித்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக கற்பகத்திடமும் ரத்தினத்திடமும் பேச அதற்கு ரத்தினம் மட்டும் சம்மதம் தெரிவித்தார். அவன் வாழ்க்கையை அவன் வாழட்டும், நம்ம தலையிடக்கூடாது என்று கற்பகத்திடம் புத்திமதி சொன்னார். பெத்தவங்க நம்ம ரெண்டு பேரும் குத்துக்கள் மாதிரி இங்கே இருக்கும்போது அவங்க இஷ்டத்துக்கு வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கலாமா? அப்புறம் நம்ம எதுக்கு இருக்கோம் என்று கற்பகம் கோபமாக கேட்க, அவங்க வாழ்க்கையை அவங்க வாழட்டும் கற்பகம், நம்ம பேரப்பிள்ளையில தூக்கி கொஞ்சிட்டு சந்தோஷமா நம்ம வாழ்க்கையை கழிப்போம். இனிமே அதுதானே நம்மளோட கடமை. நம்ம பெத்துட்டோங்கிறதுக்காக அவங்க வாழ்க்கையை நம்ம தீர்மானிக்க முடியாது. அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ஆசையெல்லாம் இருக்கும். வாழ போகிறது ஒரு வாழ்க்கை, அதை அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போகட்டுமே என்றார் ரத்தினம். ரத்தினத்தின் வார்த்தைகள் எரிச்சலை உண்டு பண்ணியது கற்பகத்திற்கு. ஐயையோ, கண்டுபிடிச்சிட்டார் ஐயா. ஏன் என்னைய உங்க வீட்டில் பார்த்து தானே கட்டி வச்சாங்க? நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இல்லையா? வீட்டில் பார்த்து கட்டி வைக்கிற கல்யாணம் எதுவுமே நல்லா இல்லையா? ஏதோ ஒரு தடவை அவளுக்கு தப்பா முடிஞ்சு போச்சுங்கிறதுக்காக இனிமே நம்ம முடிச்சு வைக்க போற எல்லா கல்யாணமும் தப்பா தான் இருக்கணும்னு நீங்களே நினைக்கிறீங்களா? முடிவா சொல்றேன், என் வீட்டுக்கு மருமகளா யார் வரணும்னு நான் தான் முடிவு பண்ணுவேன். இவ சொல்றான்னு ஒரு அனாதை பொண்ணையெல்லாம் நான் மருமகளா ஏத்துக்க முடியாது. அது மட்டும் இல்லை, ஒன்றும் இல்லாதவளை வீட்டில் கூட்டிட்டு வந்து வச்சுட்டு என் பிள்ளை கஷ்டப்படணுமா? அவனுக்கு ஒரு நல்ல பணக்கார பொண்ணா பார்த்து பேசி முடிச்சிட்டேன். அந்த பொண்ணு தான் இங்கே மருமகளா வரணும் என்றாள் கற்பகம். எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்ன குழலி எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தது அதிர்ச்சியை உண்டு பண்ணியது வேலுவிற்கு. தங்கையின் முகத்தையே பார்த்து கொண்டு நின்றான் அவன். சற்றும் எதிர்பாராத நேரத்தில் தீப்பறி போல் பார்வையை கற்பகத்தின் மீது வீசினாள் குழலி. அம்மா, நான் இதுவரைக்கும் உங்ககிட்ட எந்த விஷயத்துக்காகவும் உங்க முன்னாடி நின்று பேசினது கிடையாது. நீங்க தப்பாவே எதுவும் பேசினாலும் பரவாயில்ல, நம்ம அம்மா தானே, அவங்களுக்கு இல்லாத உரிமை வேற யாருக்குன்னு நினைச்சிட்டு தான் நான் போயிருக்கேன். இது வரைக்கும் பேசாத நான் இன்னைக்கு உங்களை பேச வச்சது நீங்க தான், உங்களோட இந்த குணம்தான். அம்மா, உங்களுக்கு அண்ணன் காதலிக்கிறது பிடிக்கலைன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். நாங்கள் பார்த்து வைக்கிற பொண்ணை தான் கட்டிக்கணும்னு கூட சொல்லுங்க, அது கூட தப்பு இல்லை. ஆனால் இந்த தகுதி தராதரம் பார்த்து தான் காதலிக்கணும் கல்யாணம் பண்ணணும்னு உங்களுக்கு யார் சொன்னது? தகுதி பார்த்து கல்யாணம் பண்ணால் மட்டும் உங்களுக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிடுமா? தகுதி தராதரம்னு சொல்லி இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை சீரழிக்க போறீங்க?
ஏன் அண்ணன் காதலிக்க கூடாதா? காதலிச்சவங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்க கூடாதா? காதல்னா என்ன? ஒரு தப்பான விஷயமா? அது ஒரு புனிதமான விஷயமா? ஒரு நாளைக்கு எத்தனையோ பேரை கடந்து போறோம். அப்படி பார்க்குறவங்க எல்லார் மேலேயும் நமக்கு காதல் வந்துடுறது கிடையாது. யாரோ ஒருத்தர் மேலதான் அந்த உணர்வு ஏற்படும். அவங்க நம்ம வாழ்க்கை துணையை வந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு மனசு சொல்லும். அவங்க கூட வாழ்றதுக்கு இந்த பிறப்பு தான் சரியா இருக்கும். இதுக்காக அவங்க ஏழு ஏழு பிறப்பெல்லாம் எடுத்து வர முடியாதுமா. பெத்துட்டோம், வளர்த்துட்டோம், கல்யாணம் பண்றது நம்மளோட கடமை தான்னு சொன்னாலும் அவங்க வாழ்க்கைய நீங்க வாழ முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. அதுக்கு பின்னாடி தான் நீங்க நிக்கணும். வாழ போறது அவங்க. அண்ணனுக்கு பிடிச்ச வாழ்க்கைய அது வாழணும்னு நினைக்குது. அதுக்கு ஏன் நீங்க முட்டுக்கட்டையா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? நான் அப்படி பேசுறது உங்களுக்கு சங்கடமா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம். நான் எப்பவும் இப்படி பேசியிருந்தா உங்களுக்கு தப்பா தெரியாது. இன்னைக்கு புதுசா பேசுறதுனால உங்களுக்கு தப்பா தான் தெரியும். நீங்க சொன்ன காரணம் எனக்கு ஏத்துக்கும்படியா இல்லை. எங்க எல்லாருக்கும் அண்ணனோட காதல் பிடிச்சிருக்கு. அண்ணன் அந்த பொண்ணோட தான் வாழணும்னு நாங்க நினைக்கிறோம். அண்ணனுக்கு கல்யாணம்னு நடந்தா அது அந்த பொண்ணு கூட தான். இதுல நாங்கெல்லாம் முடிவா இருக்கும்போது நீங்க என்னம்மா பண்ணிட முடியும்? எங்க சந்தோஷத்தை விட உங்களுக்கு வேற என்ன முக்கியம்? அப்படி என்ன இந்த சமுதாயம் நமக்கு பண்ணுச்சு? நம்ம அக்காவுக்காக கஷ்டப்பட்டப்போ நம்ம கூட யாராவது வந்து நின்னாங்களா? பணத்துக்காக கஷ்டப்பட்ட போது எந்த உறவாவது கை கொடுத்துச்சா? சொந்த முயற்சியில தானே நீயும் அப்பாவும் இவ்வளவு தூரம் வளர்ந்து வந்து நிக்கிறீங்க. ஆனாலும் இன்னும் இந்த சமுதாயத்தை பிடிச்சிக்கிட்டு காசு பணம் தகுதி தராதரன்னு பேசிக்கிட்டு எங்க வாழ்க்கையை நீங்க கெடுக்காதீங்க. அண்ணா அந்த பொண்ணு கூட தான் வாழும். இதுதான் எங்க முடிவு. இதுக்கு கட்டுப்பட்டு நீங்க தான் வரணும். நம்ம எல்லாரோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி தான் அண்ணன் இத்தனை நாள் பொறுத்து இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கு. ஏன் அந்த பொண்ணு தான் வேணும்னு நினைச்சு நம்மளை தூக்கி போட்டு போனா உங்களால என்ன பண்ண முடியும்? நீங்க ரொம்ப முரண்டு பிடிச்சா கடைசி முடிவு அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு பேசாம நீங்களே சம்மதிச்சு சந்தோஷமா உங்க ஆசீர்வாதத்துல இந்த கல்யாணத்தை நடத்துங்க. இப்படி பேசுறது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்கம்மா, எனக்கு வேற வழி தெரியல. வாயை மூடிக்கிட்டு இருந்தா நீ பண்றதெல்லாம் சரின்னு நினைச்சுக்கிறீங்க, அதனால தான் பேச வேண்டியதா போச்சு என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாள் குழலி. உள்ளே சென்றவள் சத்தம் வராமல் அழுது கொண்டிருந்தாள். பின்னாடியே ஓடிய சித்ரா, என்னடி இப்படி பேசிட்ட அம்மா கிட்ட, நீ அப்படி பேசின என்றாள் சித்ரா. ஆமா, நான் தான் பேசினேன். இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு அமைதியா இருந்தா சாதி மதம் கௌரவம் பணம் தராதரம்லாம் சொல்லி சொல்லி நம்ம வாழ்க்கையை கெடுத்துடுவாங்க போல. இதெல்லாம் நான் விஜயோட அம்மா பேசும்போதே பேசியிருக்கணுங்க்கா. ஆனா அங்க பேச எனக்கு எந்த உரிமையும் இல்லையே. அதான் அம்மா பேசும்போது என்னால் அமைதியாக கேட்டுட்டு இருக்க முடியல. இதை நான் அண்ணனுக்காக மட்டும் பேசலை, இதுல எனக்கான நியாயம் கூட இருக்குது.
இருந்துட்டு போகட்டும், இதனால என்ன ஆனாலும் பரவாயில்லக்கா. இதையெல்லாம் கேட்டுட்டு பதில் பேச முடியாம மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்க ரொம்ப பாரமா இருக்கு. அதான் முடிச்சு பேசிட்டேன். இதனால அண்ணன் வாழ்க்கையாவது நல்லா இருக்கும்ல, என் வாழ்க்கை தான் என்ன ஆக போகுதுன்னு தெரியல என்ற குழலியால் தன் அழுகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. சித்ராவை அணைத்து கொண்டு கதறி அழுதாள். அழாதடி குழலி, உனக்கு எதுவும் நடக்காதுன்னு அக்கா சொல்றேல்ல, அழாத என்றாள் சித்ரா. குழலி அப்படி பேசினா என்று இடிந்து போய் உட்கார்ந்தாள் கற்பகம். ரத்தினம் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விட்டார். குழலி தனக்காக பேசுவதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றான் வேலு. கொஞ்ச நேரம் கழித்து நிலைமை கட்டுக்குள் வந்தது. கற்பகம் சாப்பிடாமல் போய் படுத்து விட்டாள். அம்மா சித்ரா, குழலியை கூட்டிட்டு வா, சாப்பிட்டு படுங்க என்று ரத்தினம் அழைக்க குழலியை கூட்டிக் கொண்டு சித்ரா வந்தாள். கற்பகத்தை சாப்பிட போய் அழைத்தார் ரத்தினம். எனக்கு சாப்பாடெல்லாம் வேண்டாம், தலையை வலிக்குது, நான் தூங்கணும், லைட் ஆஃப் பண்ணிட்டு வெளியே போங்க என்று சொல்லிவிட்டாள் கற்பகம். சரி, அப்போ நீ ரெஸ்ட் எடு கற்பகம் என்று சொல்லிவிட்டு ரத்தினம் வெளியே வந்து அமர்ந்தார். அப்பா என்றாள் குழலி. என்னம்மா என்று ரத்தினம் கேட்க, என்னைய மன்னிச்சிடுங்கப்பா என்றாள் குழலி. என்கிட்ட ஏம்மா மன்னிப்பு கேட்குற என்று ரத்தினம் கேட்க, இல்லப்பா, நான் அப்படி பேசியிருக்க கூடாது, அம்மா கிட்ட ஏதோ ஒரு எமோஷ்னல்ல அப்படி பேசிட்டேன்பா, என்னைய மன்னிச்சிடுங்க என்றாள் அவள். அதை விடுமா, சில பேருக்கு இப்படி சொன்னாதான் புரியுமோ என்னமோ. எவ்வளவு பொறுமையா சொன்னாலும் அவ புரிஞ்சுக்க மாட்டா. அவ பேசுறதையே தான் பேசிக்கிட்டு இருப்பா. ஆனா நீ பேசுனதுக்கு அப்புறம் வாய் திறக்கலையே. அவன் உன் அம்மா தானே, அதெல்லாம் உன்னைய தப்பா நினைக்க மாட்டா. ரெண்டு நாள் கோபமா இருப்பா, அப்புறம் எங்கே போயிட போறா என்றார் ரத்தினம். குழலி, ரொம்ப நன்றி குழலி, நீ எனக்காக இவ்வளவு பேசுவேன்னு தெரியலம்மா. உனக்காக நான் எப்பவுமே எதுக்காகவுமே கூட நின்னதில்லை. ஆனா நீ எனக்காக இன்னைக்கு பேசியிருக்கல்ல, அதனால தான் நன்றி சொன்னேன். அப்புறம் காலையில் நான் சீக்கிரம் ஊருக்கு கிளம்பணும். அம்மா என் மேலே கோபமாக இருப்பாங்க. நீ எனக்காக பேசின வரைக்கும் போதும். அவங்கள நீங்கள் யாரும் இதை பற்றி பேசி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். சித்ராவோட கல்யாண வேலையை பாருங்க. நான் போயிட்டு கல்யாணத்தப்போ வரேன். வரும்போது மேனகாவையும் கூட்டிட்டு வரேன் என்றான் வேலு. சரிடா, அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிடு, தங்கச்சி கல்யாணம் முடிஞ்ச உடனே அப்பா உங்க வீட்டில் வந்து பேசுவாருன்னு. அந்த பாட்டிக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும் என்றார் ரத்தினம். சரிங்கப்பா, உங்களுக்கு ரொம்ப நன்றிப்பா, நீங்களாவது எங்கள் உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டீங்களே என்றான் வேலு. ரத்தினம் மௌனமாக சிரித்தார். இந்த பக்கம் விஜய்க்கு சாப்பாடு எடுத்துக்கொண்டு மேகலா அறைக்குள் சென்றாள். விஜய், எந்திரிச்சு உட்கார்ப்பா, சாப்பிடலாம் என்றாள் மேகலா. இல்லம்மா, எனக்கு பசிக்கல, சாப்பாடு வேண்டாம் என்றான் விஜய். சாப்பாடு வேண்டாமா? டேப்லெட் போடணும்ல, எப்பவும் சாப்பிட்ற டைம் தானே, இன்னைக்கு எப்படி பசி இல்லாம இருக்கும் என்று மேகலா கேட்க, அதான் பசிக்கலைன்னு சொல்றேன்லம்மா, விடுங்க என்றான் அவன். என்னப்பா வருத்தத்தில் இருக்கியா? உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட சொல்லாம போயிட்டாங்கன்னு என்று மேகலா கேட்க, ஆமாம்மா வருத்தம்தான். என்னைய பார்க்கறதுக்காக என் வீடு தேடி வந்தவங்க என்கிட்ட சொல்லாம போயிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏமா நான் தூங்குறேன்னு நீங்க அவங்க கிட்ட போய் சொல்லி என்னைய பார்க்க விடாம அனுப்பிட்டீங்களே, ஏன் இப்படி பண்றீங்க என்றான் விஜய். நான் என்னப்பா பண்ணுனேன்? நீ ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சேன், அதனால அவன் ரெஸ்ட் எடுக்கட்டும் நான் சொல்லிக்கிறேன்னு சொன்னேன், அது தப்பா என்றாள் மேகலா. அது தப்பில்லம்மா, நீங்க அப்படித்தான் நினைச்சு சொல்லியிருந்தீங்கன்னா தப்பில்லை. ஆனா இங்க வேற ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதை நீங்க மறைக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ஏதோ என்னைய பத்தின விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் என்று விஜய் சொல்ல, ஆமாடா தெரியும், ஒன்னத்துக்குமே ஆகாத ஒருத்திய படிக்கிற வயசுல காதலுங்கிற பேர்ல அவளை கூட்டிட்டு வந்தா நாங்க ஆரத்தி எடுத்து உள்ளவாமா மருமகளேன்னு கூப்பிடணுமா? அதான் அவளுக்கு உரைக்கிற மாதிரி எடுத்து சொல்லி அனுப்பி வச்சுட்டேன். அவளுக்கும் இது சரின்னு பட்டதுனால தான் உன்னைய பார்க்காம போயிட்டா. இல்லைன்னா தான் வந்து உன்னைய பார்த்து ஏதாவது சொல்லிட்டு போயிருப்பாளே என்றாள் மேகலா. அம்மா, நான் ஒன்றும் அவளை இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு இன்னைக்கே குடும்பம் பண்ணணும்னு சொல்லலம்மா. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு கூட என் வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னு நினைச்சேன். அது தப்பாம்மா? இப்படி அவ மனசை நோகடிச்சு அனுப்பிட்டீங்களேம்மா என்றான் விஜய். ஆமா, நான் அவ மனசை நோகடிச்சதை நீ பாத்தியா? அவளை நான் எதுவுமே சொல்லலடா. எங்க வாழ்க்கை வேற, உன் வாழ்க்கை வேற, எங்க தகுதி தராதரம் வேற, உங்களோட தகுதி தராதரம் வேறேன்னு புரியுற மாதிரி சொல்லித்தான் அனுப்பிச்சேன். வேற எதுவும் நான் சொல்லலை. நான் சொன்னதுமே அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிட்டா, அதான் கிளம்பிட்டா என்றாள் மேகலா. உங்களுக்கு இப்போ என்னம்மா, காசு பணம் பங்களான்னு இருக்கிற ஒரு பொண்ணுக்கு தாலியை கட்டி நான் புருஷங்கிற பேரில் அடிமையாக இருக்கிறத தான் நீங்கள் விரும்புறீங்களாம்மா? ஆனால் நான் குழலியை கட்டிக்கிட்டா அவ என்னை மகாராஜா மாதிரி நடத்துவாம்மா. உங்களுக்கு நான் மகாராஜா மாதிரி வாழ்கிற வாழ்க்கை வேணுமா, இல்லை அடிமையாக வாழ்கிற வாழ்க்கை வேணுமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. எனக்கு சாப்பாடு வேண்டாம், குழலியை பார்க்காம கூட என்னால் இருக்க முடியுமா? ஆனால் அவளை என்னால் விட்டு கொடுக்க முடியாது. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், எனக்குன்னு சில கடமை இருக்குது, அதை நான் மறக்கலை. ஆனால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? அதையெல்லாம் தட்டி கழிச்சிட்டு அவள் பின்னாடி போயிடுவேணும்னு பயம் இருக்குது. அப்படியெல்லாம் நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நான் குழலிக்கிட்ட ஏற்கனவே ரொம்ப தெளிவாக சொல்லிட்டேம்மா, என் தங்கச்சிங்களை கரை சேர்த்ததுக்கு அப்புறம்தான் என் வாழ்க்கைன்னு. அது வரைக்கும் அவள் காத்துக்கிட்டு இருக்கேன்னு தான் சொன்னான். அவளை மாதிரி ஒரு பொண்ணு எங்கே தேடினாலும் கிடைக்க மாட்டாமா. அவள் சின்ன பொண்ணு, அவள் மனசை கஷ்டப்படுத்தி அனுப்பிட்டீங்களே. இதுக்கு மேலே உங்ககிட்ட பேச எனக்கு என்னம்மா இருக்கு? இப்போ நான் எப்படியும் கல்யாணம் பண்ண போகிறதில்ல, என் கடமையை முடிச்சுட்டு தான் பண்ண போகிறேன். அது வரைக்கும் எல்லாமே காத்துட்டு தானே இருக்கணும். அவளும் காத்துக்கிட்டு இருப்பா. நேரம் வரும்போது கண்டிப்பாக நான் அவளை கைப்பிடிப்பேன். என்னைய யாரும் தடுக்க முடியாது என்றான் விஜய்.
மகனின் வார்த்தைகளில் அதிர்ச்சி அடைந்து உட்கார்ந்திருந்தாள் மேகலா. இந்த பக்கம் காலையில் எழுந்தவுடன் வேலு ஊருக்கு செல்வதற்காக கிளம்பிக் கொண்டிருந்தான். ஆனால் வழக்கத்துக்கு மாறாக கற்பகம் எழுந்து கொள்ளவில்லை. குழலி படிப்பதற்காக எழுந்தவள், கிளம்பிட்டியானா, இரு டீ போட்டுட்டு வரேன் என்று உள்ளே சென்றாள். டீ போட்டு கொண்டு வந்து வேலுவிடம் கொடுத்தாள். அம்மாக்கு இன்னும் என் மேலே கோபம் போகலை போல. ஊருக்கு சீக்கிரம் போகணும்னு சொன்னால் இந்நேரம் எழுந்து டிஃபன் வரைக்கும் பண்ணியிருப்பாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்கு குழலி, ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. என்னை நம்பி அந்த பொண்ணு இருக்கா, அவளுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்தது நான் தான். இப்போ அம்மாவுக்காக நான் அவளை வேண்டான்னு சொன்னால் அவளை நம்ப வச்சு ஏமாத்துற மாதிரி ஆயிடாதா? அது எவ்வளவு பெரிய துரோகம். ஒரு பொண்ணோட பாவம் நம்ம குடும்பத்துக்கு வேண்டாம். அம்மாவுக்கு உண்மையிலேயும் கோபம் இருக்கும். அவங்க ஏதாவது வார்த்தையை விட்டாலும் இப்போதைக்கு அம்மா கிட்ட நீ எதுவும் பேசிக்க வேண்டாம், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் என்று வேலு சொல்ல, நான் அம்மா கிட்ட இதுக்கு மேலே எதுவும் பேச போகிறது இல்லைன்னா நான் எப்பவும் போல் காலேஜ் போகிறது படிக்கிறதுங்கிறதோட நிறுத்திக்கிறேன். அவங்க என்னை திட்டினாலும் உனக்காக நான் வாங்கிக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு சொல்ல வேண்டிய நேரத்தில் கரெக்டாக புரிய வைக்கலைன்னா அவங்க பண்ணுறது தான் சரின்னு நினைப்பாங்க. அதனால தான் நேற்று அப்படி பேசிட்டேன் என்றாள் குழலி. சித்ரா நம்ம கூட இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பா. அவள் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கணும். அதனால தான் என்னால் எந்த சண்டையும் வரக்கூடாது. சந்தோஷமா கல்யாண வேலையை பாருங்க. நான் கல்யாணத்துக்கு வர அம்மா எந்திரிக்க மாட்டாங்க போல, நீயே சொல்லிடு என்றான் வேலு. அம்மாவுக்கு தானே நம்ம மேலே கோபம், நமக்கு அம்மா மேலே கோபம் இல்லையே. அதனால் நீ அம்மாவை எழுப்பி சொல்லிட்டு போ. அவங்க இந்நேரத்துக்கு முழிச்சிட்டு தான் இருப்பாங்க. சொல்லாமல் போனால் அதுக்கு வேற பிரச்சனை வரும் என்றாள் குழலி. அதுவும் சரிதான், இல்லைன்னா அதுவும் பெரிய பிரச்சனையாயிடும் என்று சொல்லிவிட்டு அரைக்கதவை தட்டினான். அப்பா நான் கிளம்புறேன் என்று வேலுவின் குரல் கேட்டு ரத்தினம் கற்பகத்தை எழுப்பவில்லை. என்னப்பா கிளம்பிட்டியா என்றார் அவர். ஆமாப்பா கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்னு சொல்ல தான் எழுப்பினேன் என்றான் அவன். சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு ஃபோன் பண்ணு. வேலு அம்மாவை நினச்சி கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நான் சமாதானம் பண்ணிக்கிறேன் என்றார் ரத்தினம். சரி குழலி பார்த்துக்கோங்க, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு வேலு கிளம்பிவிட்டான். குழலி படிக்கச் சென்றவள், அப்பா எழுந்துட்டாரே, அவருக்கு டீ போட்டு கொடுக்கலாம் என்று நினைத்து மறுபடியும் கிச்சனுக்குள் சென்றாள். என்ன உங்க ஆசை மகனை வழி அனுப்பி வச்சிட்டீங்களா என்று கற்பகம் ரத்தினத்தை கேட்க, அவன் போயிட்டான், நீ முழிச்சிட்டு தான் இருக்கியா? அவன் ஊருக்கு போகிறான், எழுந்து வந்து நல்லபடியாக போயிட்டு வான்னு சொல்லக்கூடாதா? அப்படி என்ன ஒரு ஈகோ உனக்கு என்றார் அவர்.
ஆமா, என்னைய பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு நம்பிக்கையே வந்துச்சு. ஆம்பளை பிள்ளையா இருக்கானே, நமக்கு பின்னாடி நம்ம பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பா அவன் இருக்கான்னு நினைச்சேன். ஆனா அவன் என்னடான்னா அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றான். எல்லாரும் சம்மதம் சொல்றீங்க, நீங்க செய்யறது மட்டும் சரியா? அந்த குழலி அப்படி என்கிட்ட சண்டைக்கு பாஞ்சு வரா, நீங்க ஒரு வார்த்தை கூட அம்மா கிட்ட அப்படி பேசாதேன்னு சொல்லலையே, எனக்காக நீங்க நிக்கவே இல்லையே என்று ஆதங்கமாக கேட்டாள் கற்பகம். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.